வணக்கம். எனக்கு தினந்தோறும் ஃபோன் பேசி எனக்கு இந்த பரிகாரம் வேணும், எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஒரு கோவிலோட குருக்கள், சங்கரன் கோவிலுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு பெருமாள் கோவில் சொல்றாரு, வீரசிகாமணியோ ஏதோ ஒரு ஊர் என்னன்னு தெரியல. அந்த கோவிலேருந்து ஒரு ஒரு அர்ச்சகர் எனக்கு ஃபோன் செய்து எனக்கு எப்ப திருமணம் ஆகும் அப்படின்னு கேட்கிறாரு. நான் அவருக்கு நான் என்ன பதில் சொன்னேன்? அதே போல எனக்கு எங்க வீட்டுல செய்வினை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா அந்த ஆர் எஸ் மங்கலம் அந்த ஊர்ல இருந்து ஒருத்தங்க எனக்கு பேசுனாங்க. அவங்களுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்? இந்த வீடியோக்குள்ளார அதைத்தான் நான் சொல்ல போறேன். முதல்ல என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். வணக்கம். கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகலை, எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணார். ஏங்க உங்க பேர் என்னங்க அப்படின்னு அவர் பேரை சொன்னார். எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு. ஏங்க இப்ப ஒண்ணுமே சொல்லாம உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாம நான் எப்படி கல்யாணத்தை நான் சொல்ல முடியும் அப்படின்னாரு. இல்ல நான் நிறைய ஜோதிடர்கள்ட்டெல்லாம் காசை கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னாரு. நீங்க காசை கொடுத்து ஏன் ஏமாந்தீங்க அப்படின்னு. இல்லைங்க அந்த பரிகாரம் இந்த பரிகாரம்னாங்க. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. ஒரு கோயில்ல நான் பூஜை வேலை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. ஒரு கோயில்ல பூஜை வேலை பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்யணும், எந்த ஜோதிடத்தை நம்பணும், எந்த ஜோசியரை நம்பணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? என்னங்க இவ்வளவு படபடப்பா இருக்கீங்க, இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன். ஆஹ் சரி சொல்லுங்க, எனக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்? அட என்னங்க நீங்க உங்களை உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பணும், இல்ல நீங்க இது மாதிரி காரணம் என்ன பரிகாரம் செய்யணும் கல்யாணத்துக்கு அப்படின்னு கேட்கணும். அதெல்லாம் இல்லாம நீங்க வெறுமனே சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சில பல விஷயங்களை சொல்லி சொன்னேன் நான். ஆஹ் நான் சரி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவர்கிட்ட இருக்கிற அந்த பதட்டம் என்ன, அவர்கிட்ட இருக்கிற அந்த குழப்பம் அதுவே பாதி தடையா இருக்கவருக்கு. தவிர கர்மம் இப்படிதான் விளையாடும். கண்ட கண்ட இடத்துக்கெல்லாம் போக வைக்கும். ஐம்பதாயிரம் ரூபா கொடு, ஒரு லட்சம் ரூபா கொடு அப்படிங்கிற பரிகாரம் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள தேடி போக வச்சு மாட்டிக்க வைக்கும். இது வந்து நம்மளுடைய இந்த ஜென்மத்து கர்மாவை நம்ம இப்படிதான் கழிக்கிறோம். ரைட்டு. இதே போல நான் அந்த ஆர் எஸ் மங்கலம் அந்த ஊர் இருக்கு இல்லையா, நம்ம இதுகிட்ட ராமநாதபுரம் மாவட்டம் அந்த சிவகங்கை அந்த சுத்து அந்த இதுல இருக்கு.
அந்த ஊர்லேருந்து ஒரு பெண்மணி பேசுனாங்க. பேசும்போதே அவங்களுக்கு அழுக தாங்க முடியல, அழறாங்க. என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெளிநாடு போகணும்னு ரெண்டு வருஷமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காருங்க, ஆனால் நடக்கலை அப்படின்னு. இல்லைம்மா, உரிய காலம் நேரம் அதெல்லாம் வந்துருச்சுனாக்கா நடக்கும், நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் சில வழிபாடுகளெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அவங்க அந்த வழிபாடை கடவுளை போய் வழிபடுறதுக்கெல்லாம் இப்போ யாருக்கும் டைம்லாம் இல்லை. என்ன அவங்க சொல்கிறாங்க, இல்லை எங்கள் வீட்டில் செய்வினை வச்சுருக்காங்க யாரோ அப்படின்னு. என்னங்க செய்வினை வச்சுருக்காங்களா அப்படின்னு. ஆமாம், நாங்கள் நல்லா இருக்கக்கூடாது, என் புருஷன் வந்து வெளிநாட்டுக்கு போய் வே வேலை பார்க்கக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாதுன்னு யாரோ செய்வினை வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது தாயே. என்ன நீங்கள் நான் சொல்கிறபடி செய்யுங்க, கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகிற யோகம் உண்டு. அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒருவருடைய ஜாதகத்தில் கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடிய யோகம் இருந்தால்தான் அவர்களால் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்ல முடியும். அட்லீஸ்ட் வெளிநாட்டுக்கு டூராவது போயிட்டு வர முடியும். என்ன, நீங்க வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா கடல் தாண்டி தான் பயணிக்கணும். கடல் தாண்டுகிற யோகம் அப்படின்னு சில பேருக்கு தான் இருக்கு. எல்லாருக்கும் இருக்குன்னாக்க அதற்கு அந்த ஜாதக கட்டங்கள் எல்லாமே காரண காரியங்களா இருக்கும். இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு சார் கல்யாணம் ஆயிடுச்சு சார், கல்யாணம் ஆகி ஆறாவது மாசத்துல எனக்கு வெளிநாட்டு வாய்ப்பு எங்க ஆபீஸ்லேயே வந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்கனாக்கா அதுக்கு அந்த மனைவியினுடைய ஜாதக பலம் காரணம் அதெல்லாம் இருக்கு. அந்த கிரகம் வந்து அப்படி ஒரு ஆட்சி செய்யறது தான் கடல் தாண்டுகிற பலத்தை தரக்கூடியது, யோகத்தை தரக்கூடியது. சரி, அந்த பெண்கிட்ட செய்வினைலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்ன கேட்கவே இல்லை அந்த பெண்மணி. இல்லைம்மா செய்வினையில கிடையாதுன்னு சொன்னாதான் நான் உங்கள்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு. இல்லை அண்ணே நீ இல்லை குருஜி இல்லைங்கண்ணா அப்படின்லாம் பேசுறாங்க. பொதுவாகவே செய்வினை அப்படிங்கிறது நம்மளுடைய மனசுல இருக்கிற சில சிக்கல்கள், சில குழப்பங்கள். இன்னும் சொல்லப்போனா மனசுல ஒரு ஒரு பயம் ஒன்று, இதுதான் நமக்கு செய்வினை வச்சுட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம். இந்த செய்வினை பற்றியே நான் தனியாக ஒரு வீடியோ பேசணும்னு இருக்கிறேன். முதல்ல வெளிநாடு யோ போகணும் அப்படின்னு விரும்புகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டில் ஏதோ ஒரு இப்படியான விஷயம் இருக்கு, செய்வினை வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உங்க மனசுல நினைக்குது நினைக்கிறீங்க அப்படின்னாக்க பஞ்ச கவ்யம், அந்த பஞ்ச கவ்யம் அதை கொண்டு நீங்க விளக்கேற்றுறது நல்லது. அதே போல பசு அந்த ஹோமியம், அந்த பசுவினுடைய அந்த மூத்திரம் அதை எடுத்துக்கொண்டு என்ன நீங்கள் தெளித்து அதுக்கப்புறமா நீங்க தொடச்சிக்கங்க. அதை கொண்டு ஒரு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க வீடு முழுக்க அப்படி நீங்க தெளிச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணியை ஏத்தி நீங்க சாமி கும்பிட்டாலே அந்த தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதை நான் உறுதியாக சொல்கிறேன். அதனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நரசிம்ம வழிபாடு, அனுமன் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ந்து மேற்கொள்ளணும். இந்த வெளிநாடு செல்ற யோகம் பற்றியும் நான் தனியாகவே இன்னொரு வீடியோவில் நான் பேசுகிறேன். நான் முதல்ல இப்படியான வழிபாட்டை மேற்கொள்ளணும். பரிகாரம்ன்றது ஒரு லட்சம் ரூபாய்க்கு தான் பரிகாரம் அப்படின்னு இல்லை. ஸ்கூலில் வந்து ஒரு எல்கேஜிக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா வாங்குறாங்க, ரெண்டு லட்சம் ரூபா வாங்குறாங்கன்ற ஸ்கூல் தான் நல்ல ஸ்கூல்னு நம்ம தப்பாக நினச்சிட்டு இருக்கிறோம். அதே போல ஒரு பெரிய பரிகாரத்தை சொல்லி ஐம்பதாயிரம் ரூபா ஆகும், ஒரு லட்சம் ரூபா ஆகும் அப்படின்னு சொல்றவங்க தான் அதுதான் பரிகாரம்னு நம்ம புத்தி பேதலிப்போட நினைச்சிட்டு இருக்கிறோம். பரிகாரம்ங்கிறது ரொம்ப எளிமையான விஷயங்க. இப்படி இருக்கிற பொருளை இப்படி நகர்த்துறது இருக்குல்ல, இதுவே ஒரு பரிகாரம். சின்ன விஷயம்தான். அந்த சின்ன விஷயம்தான் வாழ்க்கையில பெரிய பெரிய விஷயங்களா மாறுது இல்லையா? அதே போல ஒரு சின்ன விஷயத்தை செய்தாலே நம்ம வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும், வளம் பெறும். வணக்கம்.